பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை, பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை, நீ இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் கவலைப்படாத. பரிகாரம்ன்ற பேர்ல சாமியார மந்திரவாதிங்க உன்னை ஏமாத்துவானுங்க, போகாத. சாமி அப்பவே சொல்றார் ஏழாம் நூற்றாண்டிலே, மந்திரவாதியை தேடி போகாத, சாமி போலி சாமியாருங்களை தேடி போகாதீங்க, உங்களை ஏமாத்துவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஞானி அப்படின்னா பட்டினத்தார் ஒரு இலக்கணம் சொல்றார். பட்டினத்தார் சொன்னா நாமெல்லாம் கேட்டுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஞானினா பேய் போல் திறந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்து பிற மாதரை தாய் போல் எண்ணி தெளிவர் உண்மை ஞானம் தெரிந்தவர்கள். ஒரு உண்மையான ஞானினா பேய் போல திரும்பார், உடம்புல ஒரே துணி இருக்கார். பேய் போல் தெரிந்து பிணம் போல் கிடந்து அவங்களுக்கு வீடு வாசலாம் வராது. பிஎம்டபிள்யூ கார்ல வரமாட்டாங்க உண்மையான ஞானிகள். ஞாபகம் வச்சுங்க, நான் சொல்லல, பட்டினத்தார் சொன்னது. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து, எங்க வேணாலும் அவங்க வீடு வாசல்ல எங்க வேணாலும் பட்டுவாங்க. பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்து, பசியத்தான் யார் வீட்டுலாம் போய் கேட்டு சாப்பிடுவாங்க. இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்து பிற மாதரை தாய் போல் எண்ணி, பிற மாதர்களை தாய்மார்களை தாய் போல் நினைத்து வாழ்வார்கள் உண்மை ஞானம் தெரிந்தவர்கள். பட்டினத்தாருடைய வாக்கு. அப்ப உண்மையான ஞானினா நான் தான் கடவுள்னு சொல்ல மாட்டான். எந்த ஞானியும் நான் தான் கடவுள்னு சொல்ல, கடவுளை நான் காட்டுறேன், நீங்க அவரை போய் வழிபடுங்கன்னு சொன்னாங்க. எந்த ஞானியும் சொகுசு பங்களால வாழல, எந்த ஞானியும் பத்து கார் வச்சுன்னு இல்லை, அவர்களெல்லாம் உண்மையான ஞானிகள் இல்லைன்னு பட்டினத்தார் சொல்றாரு. அவர்கிட்ட சென்று உங்களுடைய கஷ்டங்களை குறைகளை சொல்லி ஏமாந்து போகாதீங்கன்னு நாவுக்கரசர் சொல்றார். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றிருப்பது நமச்சிவாய. இந்த உலகத்துல நீ பண்ண பாவம் தொலைனா எல்லாரும் நமச்சிவாய சொல்லணும்னு சொன்னார் திருநாவுக்கரசர். ஏதாவது ஒரு சத்தங்கத்தை சொல்லிட்டு இருந்த அந்த வார்த்தையை ஒரு தம்பி எழுந்தார். சாமி, எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லு தம்பின்னு. சாமி, நீங்க சொன்னீங்க திருநாவுக்கரசர் சொன்னானே, இந்த உலகத்துல நீ எவ்வளவு பாவம் பண்ணாலும் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லு, சரியா போயிடும், ஒரு ரூபாய் செலவு இல்லை, மந்திரத்தை சொல்லுங்க பாவம் போகும்னு சொன்னீங்க. அப்ப நான் பாவம் பண்ணிட்டே நமச்சிவாய மந்திரத்தை சொல்லலாமான்னு கேட்டான் தம்பி. ரொம்ப அறிவாளி இல்லையா? நல்ல கேள்விதானே இது.
நமச்சிவாய மந்திரத்தை சொன்னா பாவம் போனா, அப்ப நான் பாவம் பண்ணிட்டே நமச்சிவாய மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டான். நல்ல கேள்வி. ஆனால் ஆனால் யார் இந்த மந்திரத்தை ஜபிக்கிறார்களோ அவர்களை பாவம் செய்ய விடாது இந்த மந்திரம். பாவம் செய்ய விடாது இந்த மந்திரம். சரி சுவாமி, பாவம்னா என்ன? ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம்.